Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய இருபத்தி நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வியாழக்கிழமை அப்படி என்ன அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை அமாவாசை திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில பிரபஞ்சத்துல சக்தி அதிகமாக இருக்கும். அதை விட நாளைய அமாவாசையில நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நாளை நாள் குருவார கிழமையில அமாவாசையானது வந்திருக்கு. குருவாரம் என்று சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த தனி சிறப்பான நாளில் அமாவாசை வந்திருக்கிறது ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திதிங்க. அமாவாசை இருளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி அதிகமாகவே புலப்படும். அந்த சக்தி புலப்படக்கூடிய இதில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான விஷயங்களும் நமக்கு பல மடங்கு பலனை வந்து தரும். சாதாரண விஷயங்களும் பல மடங்கு பலனை தரும். அமாவாசை அதனாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான திதியாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி ஒவ்வொரு சிறப்பு கொண்டிருக்கும். அதில் இப்போ நாளை நாள் வருவது வைகாசி மாத அமாவாசை. இந்த வைகாசி மாத அமாவாசையில் நாளை ஒரு நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. நாளை நாள் கட்டாயம் சாப்பிட வேண்டிய சில உணவுகளும் இருக்குது. அட் the same time கட்டாயம் சாப்பிடக்கூடாத சில உணவுகளும் இருக்குது. இந்த நாள் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி வரையறுக்கப்பட்ட எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்குங்க. தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னதுக்கேற்ப இருங்க, நல்லதே நடக்கும். வாங்க, நாளைய அமாவாசையில் எந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது, என்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை என்பது இந்துக்களுடைய முக்கிய விரத நாட்களில் ஒன்றாகும். ஸோ தாட்சாண்ய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான நாளைய அமாவாசை முன்னோர்களுக்கு பிதிர்கடன் கொடுத்தால் அது அவர்களை நேரடியாக சென்றடையும் என்பது நம்பிக்கை. அதனால் நாளை அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணத்தை கரெக்டாக செய்யணும். அந்த வகையில் அமாவாசையில் ஆடி, புரட்டாசி, தை இந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாட்கள் சிறப்பு. இதை தவிர்த்து வரக்கூடிய மாதங்களில் வைகாசி அமாவாசை சிறப்பு. நாளை நாள் வைகாசி மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதி அமாவாசையானது வருது. கரெக்டாக ஜூன் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை வருது. நாளை தினம் இந்த அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. அதுதான் நாளை நாள் ஒரு கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அமாவாசை மறுநாள் வரைக்குமே இருக்குது. நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாமே வியாழக்கிழமையே பண்ணணும். ஸோ ஜூன் ஆறாம் தேதியே அமாவாசையாக கணக்கிடப்படுது. அதனால் அன்றைய தினமே நீங்கள் கொடுக்க வேண்டிய முறையான எல்லாமே வந்து பண்ணிடணும். ஸோ இந்த நாளை நாளில் என்ன செய்ய வேண்டும், எந்த கடமைகள் செய்ய வேண்டும் என்பதை எல்லாமே விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே அமாவாசையை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பித்ருதோஷ பரிகாரம் செய்ய நாளை நாள் உகந்த நேரம் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த நேரத்தில் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணிடுங்க. காலையில் ஐந்து ஐம்பத்தொன்று முதல் ஒன்பது எட்டு வரை நீங்கள் நீராடி தானம் செய்யலாம். காலையில் நீராடி விட்டு பூணூல் அணிந்து முன்னோர்களை வணங்குங்க. கருப்பு எள் நீர் வைத்து வழிபாடு அவங்களுக்கு செய்யுங்க. மேலும் பிண்டதானம், அன்னதானம், பஞ்சபாலி கர்மா போன்றவை எல்லாம் நாளை நாள் செய்யுங்க. இதில் எது செய்தாலும் பித்ருதோஷம் உங்களுக்கு நீங்கும். பித்ருதோஷ பரிகாரங்களை நாளை வைகாசி அமாவாசை என்று காலையில் இந்த நேரத்தில் செய்திடுறது நல்லது. இந்த நேரம் தவறிட்டிங்கன்னா அடுத்து பித்ருதோஷ பரிகாரங்களை செய்யறதுக்கு காலையில் பதினொன்று முப்பது முதல் மதியம் ரெண்டு முப்பது வரையும் இருக்குது. அந்த நேரத்துலையும் நீங்கள் நான் சொன்ன இந்த திதி தர்ப்பணத்தை வந்து செய்யலாம். வீட்டில் முன்னோர் படங்கள் இருந்ததுன்னா அந்த முன்னோர் படங்களுக்கு அழகாக பூக்கள் வந்து சூட்டுங்க. பிடித்த, அதாவது அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து படையலிடுங்க. அவங்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு வணங்கி காக்கைக்கு வந்து அந்த உணவை வந்து வைங்க. அப்படி வைத்து நீங்கள் அதற்கு பின்னாடி சாப்பிட வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கிற வரைக்கும் வீட்டில் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடக்கூடாது. நாளை நாள் பித்ரு வழிபாடு செய்யும்போது பித்ரு வழிபாடு மட்டும்தான் செய்யணும். அதுக்கப்புறம் தான் நாம் தெய்வீக வழிபாடு செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் அமாவாசையில் நாளை நாள் பண்ண வேண்டிய மெயின் விஷயங்களை பார்த்தோம். இப்போ தான் ரொம்ப இன்னொரு மெயின் விஷயத்தை பார்க்க போகிறோம். அமாவாசையில் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள்னு இருக்குது. அந்த காய்கறிகளை நாளை நாள் உணவுகளுக்கு சமைக்கக்கூடாது, சமைத்து படையலிடக்கூடாது, அதை காகத்துக்கும் வைக்கக்கூடாது, நீங்களும் அதை சாப்பிடக்கூடாது. ஸோ அது என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த காய்கறிகள் என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அமாவாசைக்கு பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் இதெல்லாம் தான் நோட் பண்ணிக்கோங்க.
முட்டைக்கோஸ் பயன்படுத்தக்கூடாது, நூக்குள் பயன்படுத்தக்கூடாது, முள்ளங்கி பயன்படுத்தக்கூடாது, கீரையில் அகத்திக்கீரை செய்யலாம், வேற கீரை பயன்படுத்தக்கூடாது, பீன்ஸ் பயன்படுத்தக்கூடாது, உருளைக்கிழங்கு பயன்படுத்தக்கூடாது, கேரட் பயன்படுத்தக்கூடாது, கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, வெண்டைக்காய் பயன்படுத்தக்கூடாது, காலிஃப்ளவர் பயன்படுத்தக்கூடாது, ப்ரொக்கோலி பயன்படுத்தக்கூடாது, பட்டாணி பயன்படுத்தக்கூடாது, வெங்காயம் பயன்படுத்தக்கூடாது, பூண்டு பயன்படுத்தக்கூடாது, பெருங்காயம் பயன்படுத்தக்கூடாது, தக்காளி பயன்படுத்தக்கூடாது, கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, சௌ சௌக்காய் இதையும் பயன்படுத்தக்கூடாது, சுரக்காய் இதையும் பயன்படுத்தக்கூடாது, முருங்கைக்காய் இதையும் பயன்படுத்தக்கூடாது, கோவக்காய் இதையும் பயன்படுத்தக்கூடாது, பீட்ரூட் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது, பச்சை மிளகாய் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த காய்கறிகள் எதையுமே நாளை நாள் உணவில் வந்து பயன்படுத்தக்கூடாது. இது பேஸ் பண்ணி எந்த உணவுகள் நாளை நாள் பண்ணி நீங்கள் அமாவாசைக்கு விரதம் இருந்தாலும் முன்னோர்களுடைய முழு பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது. இந்த உணவுகள் பண்ணி அவங்களுக்கு படையலிட்டாலும் வேஸ்ட்டு தான். அதனால் இந்த காய்கறிகளை தயவு செய்து நாளை நாள் சமைக்க வேண்டாம். ஸோ சமைத்து நீங்கள் பயன்படுவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய காய்கறிகளை நாளை நாள் பயன்படுத்தலாம். ஸோ அமாவாசையில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள்னு சில காய்கறிகள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க, அதை நாளை நாள் பயன்படுத்துங்க. அமாவாசையில் நாளை நாள் நீங்கள் சமைக்க வேண்டிய காய்கறிகள் இதெல்லாம் தான். அவரைக்காய் நாளை நாள் சமைக்கலாம், புடலங்காய் நாளை நாள் சமைக்கலாம், பாய்த்தக்காய் அதை நாளை நாள் சமைக்கலாம், வாழைத்தண்டு நாளை நாள் சமைக்கலாம், வாழைக்காய் நாளை நாள் சமைக்கலாம், சக்கரவள்ளி நாளை நாள் சமைக்கலாம், சேனை நாளை நாள் சமைக்கலாம், சேப்பக்கிழங்கு நாளை நாள் சமைக்கலாம், பிரண்டை நாளை நாள் சமைக்கலாம், மாங்காய் நாளை நாள் சமைக்கலாம், இஞ்சி நாளை நாள் சமையலுக்கு பயன்படுத்தலாம், நெல்லிக்காய் வைத்து ஏதாவது டிஷ் நாளை நாள் செய்யலாம், மாங்காய் இஞ்சி நாளை நாள் செய்யலாம், பாரிக்காய் வைத்து நாளை நாள் ஏதாவது செய்யலாம், பாகற்காய் வைத்து நாளை நாள் செய்யலாம், மிளகு நாளை நாள் பயன்படுத்திக்கலாம், கருவேப்பிலை பயன்படுத்தி கொள்ளலாம், பாசிப்பருப்பு வைத்து இனிப்பு செய்யலாம், உளுந்து வைத்து ஏதாவது வடை அந்த மாதிரி செய்யலாம், கோதுமை வைத்து ஏதாவது ஸ்வீட் செய்யலாம், வெல்லம் வந்து இதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், வெள்ளை பூசணிக்காய் பயன்படுத்தலாம், மஞ்சள் பூசணிக்காய் பயன்படுத்தலாம். ஸோ நாளை நாள் நீங்கள் படையில் இடுவதற்கு முன்னோர்களுக்கு இந்த காய்கறிகளை வந்து பயன்படுத்திக்குங்க. இதை பயன்படுத்தி சமைத்து இதில் என்ன முடியுதோ அதை வந்து படையல் போட்டு அதை படைத்து காகத்துக்கும் நீங்களும் நாளை நாள் சாப்பிடுங்க. நாளை நாள் அமாவாசையில் பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள் இதெல்லாம் தான். அதே போல் நாளை நாள் இந்த மாதிரி பயன்படுத்த வேண்டிய காய்கறிகள், பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் என்று சொல்வது போல் நாளை நாள் இந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்று சில தான பொருட்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
நீங்கள் நாளை நாள் இந்த மாதிரி பயன்படுத்தி காய்கறிகள் வைத்து சமைத்த உணவை அன்னதான நாளை நாள் செய்யலாம். அப்படி அன்னதானம் செய்ய முடியலாம் உப்பை தானமாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோக்கு உகந்த தானம் செய்யலாம். அதாவது பசுக்கு என்னென்ன தானம் செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ஆடையை தானமாக செய்யலாம், இல்லை நெய்யை தானமாக செய்யலாம். இப்படி இந்த தானங்கள்லாம் நாளை நாள் செய்யும்போது இந்த தானங்கள் நமக்கு அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான தானங்கள் செய்யுங்க. ஸோ நாளைய இந்த வைகாசி அமாவாசையை முன்னிட்டு என்ன காய்கறி சமைக்கணும், என்ன காய்கறி சமைக்கக்கூடாது, என்ன மாதிரி நாளை நாள் தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த டீட்டெயில்டான தாள்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் நாளை அமாவாசையில் என்ன பண்ணும் அப்படின்னு. இந்த ஐடியாவோட நாளை நாள் செயல்படுங்க. இந்த ஐடியாவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக வைகாசி அமாவாசையுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் இந்த தாள்களை எல்லாமே நாளை நாள் ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.